வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த பங்குனி மாத பஞ்சமி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை வரைக்கும் இருக்கு. இந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி திதியில காலை எழுந்ததும், அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளுமே காலை எழுந்ததும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன தாந்திரிகத்தை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. என்ன விஷயத்துக்காக செய்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நம்ம நம்பிக்கை அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல் சக்தியை நமக்கு அதிகமா வந்து உண்டு பண்ணும். பிரபஞ்சத்திடமிருந்து நல்ல ஒரு ஆற்றல் சக்தியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்மளுடைய இடது கையில இருக்கக்கூடிய பகுதி சுக்கிரமேடு, அதாவது கட்டை விரலுக்கு கீழே, நான் உங்களுக்கு டிஸ்பிளேல அதோட பிக்சர் காட்டுறேன். அந்த இடத்துல மூன்று சொட்டு நெய் ஊற்றி காலை எழுந்ததும் நல்லா தேய்க்கணுங்க. அதாவது குளிச்சுட்டும் தேய்க்கலாம், இல்லை நான் குளிக்கலைங்க முகம் மட்டும் கழுவிட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் குளிப்பேன் அப்படிங்கிறவங்க காலை எழுந்ததும் முகம் கழுவிட்டு செஞ்சிருங்க. அதாவது எம்டி ஸ்டமக்ல இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த இரண்டு நாட்களும், இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய இந்த இரண்டு நாட்களும் காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் உங்களது இடது கையில் இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டு பகுதியில் மூன்று சொட்டு நெய் ஊற்றி தடவும் போது உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். இப்ப நான் உங்களுக்கு பிக்சர்ல காட்டியிருக்கேன் இல்லையா, இதுதான் சுக்கிரமேட்டு பகுதி. நான் இப்ப சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. கையில தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கை கழுவணுமா அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே நீங்க ரொட்டீனா உங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.